Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு evening snack recipe, onion rings. இது நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வந்து இந்த ரெசிபியை நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை தோலை எடுத்துட்டு மேலேயும் கீழேயும் வந்து கட் பண்ணிட்டேன். நடுப்புற வெள்ளை தண்டு மாதிரி வரும் பாருங்கள், அதையும் சேர்த்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட அகலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதை மூணு பார்ட்டாவோ இல்லை ரெண்டு பார்ட்டாவோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, இது உங்களோட விருப்பம் தான். இப்போது கட் பண்ணும்போது கத்தியை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரே பொசிஷனில் வச்சு கட் பண்ணாமல் நான் இதை மாதிரி ரொட்டேட் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா கிரிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த மாதிரி கட் பண்ணும்போது, அதுக்காக தான் சொல்கிறேன். இதுக்கு பெரிய சைஸ் வெங்காயம் தான் யூஸ் பண்ணணுமா, மீடியம் சைஸ் வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாதான்னு நினைக்காதீங்க, தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த ரெண்டு வெங்காயத்தையும் இதே போலவே கட் பண்ணிட்டேன். இதை பொறுமையாக இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுற மாதிரியே சென்டர்லேருந்து ப்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஒரு லேயராக உங்களுக்கு உடையாமல் அந்த Onion Rings வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், ஒன்று கூட உடையில, அழகாக வந்து எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு. பொறுமையாக வந்து ப்ரெஸ் பண்ணணும். இப்போ இதே போலவே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். நான் இன்னொன்று வேணால் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு சென்டர்லேருந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கும் அந்த போர்ஷன், அது வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து மெலிசாக இருக்க ஒரு ஒரு லேயரும் உங்களுக்கு வந்து வந்துடும். நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது மிடில் திக்காக ஒரு போர்ஷன் வரும். அதை நம்ம பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. அதை நம்ம வேறு ஏதாவது டிஷ்ஷு செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து ஒரு பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் முக்கால் கப்பு போல் மைதா எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதே கப்லேயே ஒரு கால் கப்பு போல் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க, அதாவது சோள மாவு. மொத்தம் ஒரு கப்பு வரணும். அதில் முக்கால் கப்பு போல் மைதா, கால் கப்பு போல் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இது வந்து மூணு வெங்காயத்துக்கு இந்த பேட்டருக்கு சரியாக இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கலர் கொடுக்கும், அதனால் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தனி மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டுத்தில் எது உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு பேட்டர் வந்து ரெடி பண்ணணும். மொத்தமாக முன்னாடியே தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஒரு திக்கான பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருக்கும், அந்த அளவுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இன்னொரு பவுலில் நான் வந்து பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். இது ஆனியன் ரிங்ஸுக்கு வந்து மேலே நல்ல ஒரு கிறிஸ்பியை கொடுக்கும், அதுக்காக தான். ஒருவேளை உங்ககிட்ட பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா ரஸ்கை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்திங்கன்னா இதே போலவே வந்து ரெடி ஆகிடும்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரியும் பிரெட் க்ரம்ஸையும் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ஆனியன் வந்து ஒவ்வொன்றா இந்த பேட்டரில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து ஃபோர்க் வச்சு யூஸ் பண்ணலாம். கையில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மாவெல்லாம் கையில் ஒட்டிக்கும். இதில் ஒரே ஒரு கோட் வந்து இந்த பேட்டர் வந்து அப்ளை ஆனால் போதும், ரொம்ப திக்காயிடக்கூடாது. இப்போ இதை அப்படியே வந்து பிரெட் க்ரம்ஸில் சேர்த்துடலாம். இதையும் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு தான் நான் வந்து ப்ரெஸ் பண்ண போகிறேன். இல்லைனா வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்க பேட்டர் வந்து நம்ம கையிலேயே ஒட்டிட்டு பிரெட் க்ரம்ஸ் வந்து சரியாக கோட் ஆகாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இதில் வந்து பிரெட் க்ரம்ஸு கோட்டாக இருக்கிறது தெரியும். பாருங்கள், கொஞ்சம் கூட உதிராமல் வந்து நல்லா ஈவனாக வந்து கோட்டாயிருக்கு. இப்போது இதே போலவே நம்ம எல்லாமே ரெடி பண்ணிகிட்டே நம்ம பொரிக்கலாம். ஒவ்வொன்றா ரெடி பண்ணிகிட்டே நம்ம வந்து பொரிக்க முடியாது. ஒரு ரெண்டு பிளேட்டு போல் இதே போலவே எனக்கு வந்திருக்கு. பாருங்கள், எல்லாமே உதிராமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சதும் இதில் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா போட்டதும் வந்து கரிஞ்சிரும். இப்போ இந்த பாத்திரத்தில் ரொம்ப இடுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து திருப்புற மாதிரி போட்டுக்கோங்க. இதை பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும். ரொம்ப குயிக்காக வந்து இது ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இதை நான் வந்து திருப்பி போட்டுக்கிறேன். ரொம்ப குயிக்காக வந்து இது ரெடி ஆகிடும். மேலே இருக்க பிரெட் க்ரம்ஸ்லாம் வந்து எண்ணெயில் வந்து கீழே இறங்கிடும். இதை கடைசியாக வந்து எண்ணெய் நல்லா ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து Onion Rings ready ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இதே போலவே நான் இன்னொரு பேட்சும் பொரித்து எடுத்துக்கிறேன். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். வெங்காயம் மட்டும்தான் இதுக்கு மேஜராக தேவைப்படுற பொருளாக இருக்கும். மீதி எல்லாமே நம்ம வீட்டில் வச்சுருக்கிற பொருள் தாங்க. பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா நான் சொன்ன மாதிரியே ரஸ்க் இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதில் ஒரு பீஸ் எடுத்து நான் டேஸ்ட் பண்ணியும் பார்க்குறேன். நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து கெச்சப் மட்டும் இல்லை, நீங்கள் மயோனைஸு கூட தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே போலவே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.